என்னடா தூங்கிட்டா?
இதுன்னு சொன்னாலேடா, எப்படி தூங்கலாம்?
அவகிட்ட பேசி இல்லை அவ என்ன யோசிக்கிறான்னு தெரியாம எப்படிடா என்னால முடியாதுடா. எழுப்பிடவா?
அவ நல்லா தூங்குறாளேடா, தூங்குறவளை எப்படிடா எழுப்புறது? தூங்காம இருந்தாலாவது ஏதாவது பேசலாம். தூங்குறவளை எழுப்பவும் கஷ்டமா இருக்கு. இவ என்ன நினைக்கிறான்னு தெரியாம நம்ம தூங்குறதுக்கும் ஒரு மாதிரி இருக்கே, என்னடி பண்றது?
நான் கூப்பிட்டு பார்க்கவா?
சரிடா, கொஞ்ச நேரம் தூங்கட்டும். எழுந்துக்கிறாளா இல்ல ஏதாவது அசைறாளா பார்க்கலாம். அப்படி திரும்பும்போது பேசி பார்க்கலாம், இல்லைன்னா எழுப்பி பேசலாம். ஆனா கொஞ்ச நேரம் தூங்கட்டும்டா. ரொம்ப நேரம் நின்று இருப்பான்னு நினைக்கிறேன்ல.
டேய் ரெண்டு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் வெளியே நின்று இருப்பாடா. ஆனா இது தெரியும் முட்டாள்தனமா நான் ஒரு முட்டாள் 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 அவளை திட்டிட்டு இருந்தேனேடா.
ஆமா, நீ முட்டாள் தான். அவகிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டிருக்க மாட்ட. நீ சொன்னது அப்படியே கான்பிடென்ட்டா அவர் சொன்ன மாதிரியே சொன்னியேடா. உன்னால நான் வேற தேவையில்லாம திட்டிட்டேன். போடா, பேசாத, காண்டாகுது.
அவ நீங்க வரும்போது தூங்கிட்டு இருந்தாளா இல்ல தூங்க வச்சிட்டீங்களா? எனக்கு புரியல. கத்தி ஏதாவது சண்டை போட்டு தூங்க வச்சீங்களா என்ன?
இல்லடி வரும்போதே அவ தூங்கிட்டு தான் இருந்தா கயல்.
என்ன எங்களை சும்மா இது பண்ணிட்டு இருக்க? ரொம்ப கடுகடுன்னு இருக்க, பாத்துக்கோ. அதுக்கப்புறம் அவ்வளவுதான்.
பண்றதெல்லாம் பண்றீங்க, அப்புறம் உங்க மேல கோவமா இருக்குமா இல்லையான்னு கேள்வி வேற கேட்பீங்க. வாயை மூடிடுங்க, அடி வாங்கிடுவீங்க.
சாரி கயல், நான் தெரியாம பண்ணிட்டேன். நான் இது வேணும்னே பண்ணல. ஒரு கோவத்துல நான் லீவு கேட்கும் போது இல்லை சொல்லிட்டு உன் கூட அப்படி யோசிச்சிட்டேன் கயல். சாரி கயல்.
உன் முட்டாள்தனத்துக்கு என்ன கிடைச்சது? அஞ்சு அவர் அவ தண்டத்துக்கு ரோட்ல நின்றுட்டு இருந்தா, அதான் கிடைச்சது. அவளை அவ போக்குல விட்டா ஒண்ணு வீட்டுக்காவது வந்திருப்பா, இல்ல அவ போனை குடுத்திருந்தா அவ போன்ல இருந்தாவது உனக்கு பண்ணிருப்பா. ஏதாவது ஒண்ணு பண்ற எல்லாம் முட்டாள்தனம் தான். நாங்க என்ன பண்ணட்டும்? அனுபவி. ஆனா உன் முட்டாள்தனத்துக்கு நீ அனுபவிக்கல, எல்லாத்துக்கும் அவ தான் அனுபவிக்கிறா, தெரிஞ்சுக்கோ.
ஏய், ஏன் அப்படி பேசுற அவகிட்ட? ஏன் அப்படிலாம் சொல்ற?
உங்க முட்டாள்தனத்துக்கான பரிசு அவ தான் அனுபவிக்கிறா, அதான் உண்மை. நான் என்ன இதுல போய் சொல்லிட்டேன்? நீங்க பண்ற முட்டாள்தனத்துக்கு அவ தான் அனுபவிக்கிறா, நீங்க ஒண்ணும் அனுபவிக்கலையே. இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு நல்லா தானே இருக்கீங்க. அவ அப்படி இல்லைல்ல. அப்புறம் திவ்யா, திவ்யா எழுந்துரு.
ஏய் அவ தூங்கட்டும், எதுக்கு எழுப்புற?
ஆல்ரெடி செம்ம டயர்ட்ல இருந்தா, பசியில வேற இருந்தா, காலையில அவ சரியா சாப்பிடல. நீ சொல்லாம கொள்ளாம கடகடன்னு கிளம்பிட்ட. நீ கிளம்பிட்டேன்னு யோசிச்சுட்டே இருந்தா, பார்க்கவே இல்லை, எவ்வளவு சீக்கிரம் கிளம்பிட்டாரு, பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கலையே அதே யோசிச்சுட்டு இருந்தா, சரியாவே சாப்பிடல. சரி மதியம் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அவ கட்டிட்டும் போல. சரி உள்ளார ஆயிடுச்சு. டயர்டா இருக்க மாட்டா? பேசாத, கவனம் வந்துரு. திவ்யா எழுந்துரு.
என்ன அண்ணி சொல்லுங்க.
டேய் பசிக்குது என்ன, வா சாப்பிடு வா.
இல்லைன்னு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. நிஜமாவே எனக்கு வேண்டாம். எனக்கு தூக்கு தூக்கமா வருது. எனக்கு சாப்பிட எதுவுமே வேண்டாம். வண்டியில் வரும்போது நிஜமா பசிச்சுது, ஆனா இப்போ இல்லை. இப்போ தூங்குனா போதும்னு இருக்கு. ப்ளீஸ் நான் தூங்குறேன், எனக்கு எதுவுமே வேண்டாம்.
டேய் கொஞ்சோண்டு சாப்பிட்டு தூங்குடா.
இல்லை நீ ப்ளீஸ் கம்பல் பண்ணாதீங்க, எனக்கு வேண்டாம். ஃபஸ்ட்டு நான் ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு இப்போ வேண்டாம்.
பொண்டாட்டி செல்லுல சாப்பிட்றி, பசியோட இப்படி வேணாண்டி, சாப்பிட்றி.
சரி அண்ணி, குட் நைட். எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன்.
டேய் திவ்யம்மா சாரிடா, தெரியாம திட்டிட்டேன்டா. அவன் சொன்னதை அப்படியே நம்பிட்டான். சாரிடா சாரிடா, ப்ளீஸ்டா, கெஞ்சி கேட்குறேன்ல.
ப்ளீஸ் எழுந்துருடி, கெஞ்சி கேட்குறேன் எழுந்துருடி. டூ மினிட்ஸ் அப்புறம் திங்க் கொடு please D, please D, please D.
ரெண்டே வாய் விட்டுறேன், சாப்பிட்டு தூங்கிடு சொல்றேன்ல.
கயல் நீங்கள் கொடு, நான் பார்த்துக்கிறேன்.
நீங்க இன்னுமா ட்ரெஸ் மாத்தல?
நீ தான் பசிக்குதுன்னு நல்லா, அதனால உனக்கு குக் பண்ண போயிட்டேன். இனிமேல் தான் போய் ஃப்ரெஷ் ஆகணும்.
சரி ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, நம்ம தூங்கலாம், எனக்கு தூக்கம் வருது. வாங்க வந்து படுங்க பக்கத்துல.
பொண்டாட்டி நான் பேசிட்டு இருக்கேன்டி, என்னை பார்க்க மாட்டியா, பேச மாட்டியா?
டேய் தெரியாம பண்ணிட்டோம்டா, சாரிடா, மன்னிச்சிடுறா.
சரி நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன், நீ ரெஸ்ட் எடு. வா கூட.
பார்க்க மாட்றா, பேச மாட்றா,
நீ மூடிட்டு வா, அப்புறம் அடுத்த கதை பேசிக்கலாம்.
கிட்ட பேசாம.
அப்புறம் வந்துக்கலாம், வா.
சரி சரி.
Please D, please D, please D, கொஞ்சோண்டு எழுந்துருடி ப்ளீஸ் டி. வேண்டாண்டி, நான் தப்பு பண்ணிட்டேன் ஒத்துக்கிறேன், தப்பு தான் தப்பு தான், முட்டாள்தனம் தான். ஆனால் ப்ளீஸ் இதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்காதடி, ஏன்டி மூஞ்சி மூடிட்டு இருக்க, ப்ளீஸ் டி.
என்ன எனக்கு டயர்டா இருக்கு, ஏன் தூங்க விட மாட்டீங்க? எதுக்கு இப்போ எழுந்துக்கணும் சொல்லுங்க, என்ன பேசணும் இப்ப? என்ன என்ன பண்ணிட்டு இருக்கேன்? டயர்டா இருக்கு, தூங்க விட. எனக்கு உடம்புலாம் அப்படி வலிக்குது.
சாரிடி, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்டி. என் கையில் கூட பர்த்டே போயிட்டேன்னு நினச்சி தாண்டி நான் கோவமா திட்டிட்டேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லடி, மன்னிச்சிட்டி மன்னிச்சிடி ப்ளீஸ் டி, கெஞ்சி கேட்குறேன்டி.
அவ்வளவுதானே, நான் தூங்கலாமா?
நீ கோவமா இருக்கியா இல்லை வெறுத்துட்டியா எனக்கு புரியல. நீ இந்த ஆட்டிடியூட் பயமா இருக்கே. நீ திட்டினா கூட பரவாயில்ல, ஆனால் நீ அமைதியா இருக்க, ஏன்டி அமைதியா இருக்க? திட்டு, என் அடி எவ்வளோ வேணா அடி நான் வாங்கிக்கிறேன், கத்து. ஆனால் ஏன்டி அமைதியா இருக்க? அமைதியா இருக்க தாண்டி எனக்கு பயமா இருக்கு.
நான் ஃபோன் பண்ணல, ஏன் எடுக்கல?
இது ஏதோ ஒரு நம்பர்ன்றதுனால நான் எடுக்கல. நீ தான் கிளம்பிட்டு அந்த கோவத்துல எனக்கு எதுவும் பிடிக்கல, அதனால நான் ஃபோன் எடுக்கல. அது எங்க தூக்கி போட்டேன்னு கூட தெரியாது. நீ ஃபோன் எடுக்கலன்ற கோவத்துல நான் தூக்கி போட்டுட்டேன்.
சரி எனக்கு ஏதோ ஆயிடுச்சு, வேற யாரோ பண்ணாங்க, அப்ப என்ன பண்ணிருப்பீங்க?
ஏன் அப்படி சொல்றேன்? இந்த மாதிரிலாம் பேசணும்னு வச்சுக்கோ. ஏன்
என்கிட்ட ஃபோன் இல்லை, அப்போ அவங்க எப்படி பண்ணுவாங்க? வேற ஏதோ ஒரு நம்பர்ல இருந்து பண்ணா அப்போ நான் செத்துருந்தா கூட உங்களுக்கு தெரியாது. அதான ரியாலிட்டி. நீங்க தான் நான் பேசலன்ற கோவத்துல நீங்க ஃபோன் எடுக்க மாட்டீங்களே, அதனால வேற எந்த நம்பர் வந்தாலும் எடுக்க மாட்டீங்க. என்னால எப்படி என் நம்பர்ல இருந்து பண்ண முடியும்? நான் ஏதாவது நம்பர்ல இருந்து தானே பண்ணிருக்கணும் பண்றதா இருந்தாலும் உங்களுக்கு. அது கூட உங்களுக்கு யோசனை வரலல்ல.
இல்லடி, சாரி சாரி, இவன் பேசாத, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது, அப்புறம் நான் அழுதுடுவேன்.
சரி வேற ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தூங்கவா? இதை பத்திலாம் இப்போ நான் பேசவே விரும்பல, எனக்கு வேண்டாம். எனக்கு நிஜமா உங்க மேல கோவம் இல்லை, எதுவுமே இல்லை, விடுங்க.
இப்போ நான் உன் ஃபோனை உன் கையிலேயே கொடுத்துட்றேன். உன் ஃபோன் நிச்சயமாக நான் எடுக்க மாட்டேன். நீ யாருக்கு வேணா பேச, எங்க வேணா பேச, உன் ஃபோனை எடுத்துட்டு போ. ஓகேவா? அப்போ நீ எனக்கு பண்ணுவல, அதில் மெசேஜ் பண்ணுவல, அது போதும். நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு புரியுது. இதுலையுமே நான் அவுட் கோயிங்கும் சேர்த்து பண்ணி கொடுத்துட்றேன். ப்ளீஸ் டி, ரெண்டு ஃபோனுமே நீயே வச்சுக்கோடி. கெஞ்சி கேட்குறேன்டி, உங்களோட ஃபோன்லேயே இந்த சிம்மை போட்டுக்கோடி. Please D, please D, sorry D. இந்த தப்பு நான் பண்ண மாட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு ஃபோன் வேணும். நான் நீ என் கூட மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றதுனால தான் ஃபோனை போடணும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வேண்டாம், ஃபோன் வச்சுக்கோ. நீ பேசினா கூட பரவாயில்ல, வேண்டாம். இந்த தப்பு திருப்பி பண்ண மாட்டேன். அஞ்சு ஹவர் உன்னை நிற்க வச்சுட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. கால் வலிக்குது, நான் அமுத்தி விடவா? உன்னை பசியோட வேற நிற்க வச்சுட்டு நீ என் கூட சாப்பிடணும் தானே. சாரி டி, அடிடி, ப்ளீஸ் டி, அடிடி, நல்லா அடிடி என்ன.
என்ன பண்றீங்க? என் கையை விடுங்க.
நீ என்ன அடி, நல்லா அடி, எவ்வளோ வேணாலும் அடி.
இதோ பாருங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, விடுங்க விடுங்க, ஒன்றும் இல்லைன்றல. இதில் லூசுத்தனமா பண்றதை நிறுத்துங்க. என்ன நார்மலா வரீங்களா? எனக்கு எதுவும் இல்லை, சோகமா இருக்காதீங்க. எனக்கு உங்க மேல வருத்தமா தான் இருக்கு. நீங்க முட்டாள்தனமா இருக்கீங்களேன்ற வருத்தம் தான், மற்றபடி வேற எதுவுமே இல்லை. நான் காத்துட்டு இருந்ததுக்குள்ள நான் ஃபீலே பண்ணல, போதுமா? சும்மா நீங்களா ஒரு விஷயத்த யோசிச்சு முடிவெடுக்காம அது என்ன ஏதுன்னு தெளிவா கேளுங்க. ஒரு நாலு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்கறதுல என்ன ஆயிட போறீங்க? வர கால் எடுக்காம இருக்கிறது என்ன பழக்கம்? எனக்கு புரியல. இந்த மாதிரி எல்லாம் சின்ன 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 புள்ளத்தனமா பண்ணாதீங்க. இதெல்லாம் ஒரு சின்ன பசங்க பண்ணா ஓகே, ஒரு மெச்சூரான மென்னு பண்ணலாமா இத?
சாரி டி, தெரியுது நான் பண்ணுறதெல்லாம் முட்டாள்தனம்னா. உன் விஷயத்துல எனக்கு அதுக்கப்புறம் எதுவுமே யோசிக்க தெரியல. நான் என்ன பண்ணட்டும்?
ஆஃபீஸ்ல ஒருத்தர் ஃபோன் எடுக்கல, இப்போ ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிருவீங்க. அதோட வேற நம்பர்ல இருந்து ஒரு பண்ணா எடுக்க மாட்டீங்க. அப்புறம் அந்த கிளைண்ட் என்ன ஆகும்? எனக்கு புரியல.
நான் அங்கெல்லாம் அப்படி இருக்க மாட்டேன்டி. எனக்கு உன் விஷயம் புரிஞ்சுக்கடி. நீ தான் எனக்கு வேற எதுவுமே யோசிக்க தோண மாட்டேங்குது.
தோணலைன்னா நான் தான் அதுக்கான தண்டனை அனுபவிப்பேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பரவாயில்ல. அஞ்சு ஹவர் பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர் நான் நின்று கிடக்குறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை வேற ஏதாவது அடிபடலாம், என்ன வேணா ஆகலாம். அதுக்கான என்ன சொல்றது, உங்களோட அந்த முட்டாள்தனத்துக்கு தண்டனை எனக்கு கிடைக்க போகுது, அவ்வளவுதான். பரவாயில்ல, கிடைக்கட்டும். நீங்களா திருந்துனா திருந்துங்க, இல்ல இது எதை என் லைஃப்னா நடக்கட்டும், அவ்வளவுதான். நான் வேற ஒன்றும் சொல்ல விரும்பல இதுக்கு.
பொண்டாட்டி ப்ளீஸ் டி, அப்படி சொல்லாதடி. ப்ளீஸ் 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 ஜீ, தங்கம் வயிறும்ல.
இந்த ஐயப்ப செஞ்சு மூஞ்ச மாத்து, எனக்கு பிடிக்கலன்ட்டு இந்த மூஞ்சி.
உம்முன்னு இருக்கல, இருக்க மாட்டேன்.
சரி விடுங்க, எனக்கு வழி விடுங்க.
ப்ளீஸ் டி, ரெண்டே வாய் ரெண்டே வாய் சாப்பிட்ற ப்ளீஸ் டி.
சிக்கலமா நிச்சயமாவே டயர்டா இருக்குமா, தூங்கினா போதும் ப்ளீஸ்.
நீ ரெண்டு வாய் சாப்பிடு, அதுக்கப்புறம் தூங்கி. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ப்ளீஸ்.
சரி சரி.
ப்ளீஸ் போதும் எனக்கு. சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன். இன்னும் ரெண்டு வாய் ப்ளீஸ்.
ப்ளீஸ் போதும் போதும் போதும்.
சரி, நான் கம்பல் பண்ணல, போதும்.
சரி விடுங்க, நான் போய் தூங்குறேன்.
தூக்கம் வருதா? பேச மாட்டியா?
ப்ளீஸ் ரொம்ப தூக்கம் வருது, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரவா?
சரி தூங்கு.
நான் போய் படுக்கிறேன்.
ஏன்
அப்புறம் எப்படி நான் தூங்குறது?
இப்படியே என் மேலேயே தூங்கு.
நீங்க தூங்கலையா?
இல்லை, எனக்கு தூக்கம் வரல.
நீங்க படுங்க, நான் படுக்கிறேன். பக்கத்துல படுத்துக்கோங்க. வாங்க.
வேண்டாம், இப்படியே தூங்கு ப்ளீஸ்.
சரி சரி, கொஞ்ச நேரம் தூங்க டயர்ட் போயிடும், அப்புறம் பேசுறேன். ஓகேவா? சாரி.
பரவாயில்லடி, தூங்குடி. ஆனால்
என்ன ஆனா? சரி போதும் விடுங்க.
Please please.
எனக்கு புரியல, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கு அப்போ தான் ரிலாக்ஸ் ஆகும். உன்னை ஹர்ட் பண்ணிட்டேன்ல, அதனால ப்ளீஸ் புரிஞ்சுக்கொடி.
உங்களுக்கு இப்ப இதுக்கு பெர்மிஷன் இல்லை. எனக்கு செம டயர்டா இருக்கு, பேச முடியல. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொடுங்க, தூங்கிட்டு வந்து பஞ்சாயத்தை வச்சதுக்கு அப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம்.
உண்டாட்டி அப்போ நீ
வச்சிடுவேன், கொஞ்ச நேரம் விடுங்க. நிஜமா எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல.
சரி சரி, சாரி சாரி சாரி. தூங்கு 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 தூங்கு. என்னடி உடனே இப்படி தூங்கிட்ட? அடியே, இங்கே நான் எவ்வளோ காண்டா இருக்கேன், என்னடி நீ? சாரிடி பொண்டாட்டி, புரிஞ்சிக்காம முட்டாள்தனம் பண்ணிட்டேன். எனக்கே தெரியுது இந்த முட்டாள்தனம் தான்ட்டு. உன்னை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. கால் வலிக்குதா பொண்டாட்டி? கால் அமுத்தவா? சாரிடி, நின்றுட்டே இருந்திருப்பல. என்ன என்ன தண்டனை கொடுத்தா ஏற்றுக்கலாம், தண்டனை கொடுறி தயவுசெய்து ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி please D. ஏய் முடியலடி, அரை ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு, எப்படி எழுந்துப்ப? எழுந்துருடி ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி. நீ பேசாம எனக்கு ஒரு மாதிரி கிறுக்கு பிடிக்குதுடி. சாரிடி, திட்டாத, இதுக்கு மேலே என்னால் முடியாது, என்னை மன்னிச்சிடு. ஆ
ஆ வலிக்குது. ஆ என்ன பண்றீங்க? ஏன் கடிச்சீங்க? வலிக்குது. ஏன் இப்படி கடிச்சீங்க?
ஏய் ஒரு ஹவர் ஆயிடுச்சா, நீ எழுந்துக்கலையா? நானும் எவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தேன், முடியல, கடிச்சிட்டு. சாரி.
அத்தான் வலிக்குது அத்தான் கண்ணு. ஏன் அத்தான் இப்படி பண்ணீங்க?
நீ ஏன்டி தட்டி விட்ட?
போதும், கடிக்கவும் செய்வீங்க, அப்புறம் தடை விடுவீங்களா? எனக்கு ஒன்றும் தேவையில்லை. இப்படியா கடிப்பாங்க? ஏன் இப்படி இறுக்கி பிடிச்சிருக்கீங்க?
பரவாயில்ல, என்கிட்ட இப்படியே இரு போதும்.
சரி, என்ன பேசணும் பேசணும் பேசணும்னு எழுப்பி விட்டீங்கல்ல, சொல்லுங்க என்ன பேசணும் இப்போ உங்களுக்கு?
என் மேல கோவமா இருக்கியாடி? இல்லை வருத்தமா இருக்கியா? இல்லை இவனெல்லாம் ஏன் லவ் பண்ணணும்னு யோசிக்கிறியா?
எத்தனை வாட்டி சொல்றது, நீங்க என் புருஷன், புரியுதா? அதனால நான் ஏன் அதெல்லாம் யோசிக்க போறேன்? நீங்க ஏன் முட்டாள்தனமா இருக்கீங்கன்னு தான் தோணுது எனக்கு. இதுல கோவம் இல்லை, வருத்தம் இல்லை, இவ்வளவு முட்டாளா யோசிக்கிறீங்களேன்றது மட்டும்தான். அதை நீங்க மாத்திக்கிட்டா போதும், புரியுதா? உங்க மேல கோவமும் இல்லை, வெறுப்பும் இல்லை, புரிஞ்சுதா? வருத்தம் அது கூட என்ன வருத்தம்னா இப்படி யோசிக்காம நடந்துக்கிறீங்களேன்ற வருத்தம் தான். மற்றபடி உங்க மேல எனக்கு வேற எதுவுமே இல்லை. போதுமா?
ஏய், நிஜமா என் மேல கோவம் வருத்தம் எதுவுமே இல்லையா உனக்கு?
ஏன்னு சொல்றேன்ல, எத்தனை வாட்டி இதே கேள்வி கேட்பீங்க உங்களை? இப்ப என்ன பண்ண போறேன் பாருங்களா.
இல்லை நிரூபி, நான் நம்புறேன்.
எப்படி நிரூபிக்கணும்?
எங்களுக்கு தரதை தந்தா நம்ப போறோம்.
நீங்க நம்பவே தேவையில்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
பொண்டாட்டி நிரூபிக்காம இருந்தீங்கன்னா அப்புறம் நான் அதையே யோசிச்சுட்டு இருப்பேன்.
நீங்க எதனா யோசிச்சுக்கோங்க, எனக்கு அதுக்கும் கவலை இல்லை.
அதுக்கப்புறம் தலைவலி வந்துடும்.
வரட்டோன்றேன்.
என் தலைவலிக்கு மருந்து தெரியும்ல, அது இல்லைன்னா நான் என்ன ஆகும் தெரியும்ல?
தலைவலிக்கு மருந்து யார் வேணா கொடுக்கலாம்ல, வேற யாராவது விட்டு கொடுக்க வைக்கிறேன், ஒன்னும் கவலை இல்லை.
என்ன திரும்ப சொல்லு.
சொல்லல,
சொன்னதை திரும்ப சொல்லு.
தலைவலிக்கு வேற யாராவது மருந்து கொடுக்க வைக்கிறேன். வேண்டாம் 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 ப்ளீஸ், வலிக்குது, இருக்காதம்மா செல்ல புச்சில. ஃபன்னுக்காக சொல்றதெல்லாம் நீ ஏமா சீரியஸா எடுத்துக்கிற? Please please please.
ஃபன்னுக்காக என்ன வேணா சொல்லு, என்ன வேணா திட்டு, நான் அதெல்லாம் ஃபன்னாக எடுத்துக்கிறேன். ஆனால் உன் இடத்த இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணினா அதை நான் ஃபன்னாக எடுத்துக்க மாட்டேன். அது எனக்கு காமெடியாக இருக்காது, புரியுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது, இனிமேல் அப்படி இல்லை இல்லை, please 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 please. செல்ல புச்சில, என் தங்கம்ல, என் வயிறும்ல, என் பட்டு தானே நீங்க, ப்ளீஸ்.
அதெல்லாம் பத்தல, நான் கோவமா தான் இருக்கேன்.
சமயம் பார்த்து காயத்தை சத்திக்க பார்க்கறானே இவனை, ஒன்றும் பண்ண முடியாது. என் செல்லம் இல்லை, என் பட்டும் இல்லை, என் வயிறும் இல்லை, என் புஜ்ஜில என் புருஷன் தானே. ப்ளீஸ் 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 மன்னிச்சிடுமா, தங்கம் இல்லை, என் பட்டு தானே. ஏய், என்னம்மா பண்ற? சரி, கோவம் போச்சா?
இன்னும் போல.
ஆமா, ரொம்ப பண்றீங்க நீங்க. அப்புறம் எப்பதான் கோவம் போகும் உங்களுக்கு?
தந்தா போகும்.
மாட்டேன்னா மாட்டேன் தான் மாட்டேன்.
ஏன்டி நீ மூட பண்ணல, ஹர்ட் பண்ணல, பண்ணி கொடுக்கணும்ல.
அதுக்கு முன்னாடி யார் எங்களை பெருசா ஹர்ட் பண்ணது?
அதுக்கு தான் நான் கொடுத்துட்டேன். நீ பத்து லியர்ஸ் தரேன் தரேன் தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிச்சிடுவேன் பிச்சு. தரவும் வேண்டாம் கொடுக்கவும் வேண்டாம். சரி போதும், வந்து படுங்க, தூங்குங்க வாங்க.
அட்டை எனக்கு கொடுக்கறது கொடுத்தாதான்.
அடி வாங்காம படுங்க.
இருக்காதடி.
போதும் போதும்.
என்னடி தரமாட்டியா?
இன்னைக்கு பனிஷ்மெண்ட் தான். பனிஷ்மெண்ட் ஒத்துக்கிறீங்களா இல்ல நான் பேசாம கோச்சிக்கிறத ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, பனிஷ்மெண்ட்டே ஒத்துக்கிறேமா, பனிஷ்மெண்ட்டே ஒத்துக்கிறேன். நீங்க பேசாம இருக்கிறத விட பனிஷ்மெண்ட் பரவாயில்ல.
சரி வாங்க படுங்க, வாங்க தூங்குங்க.
மேலே படுத்துக்குவா.
பிச்சுடுவேன் பிச்சு. ஒழுங்கா படுங்க போங்க.
ஏய், பக்கத்துல படுக்கிறத கொஞ்சம்.
ஒன்று வேண அமைதியா படுங்க போங்க.
ஏன்டி?
நீங்க போய் உங்க ரூம்ல படுங்க.
நம்ம தைய வேண்டாம், நான் இங்கே பக்கத்துல அமைதியா படுத்துக்கிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
குட் பாய், வாங்க படுங்க வாங்க.